இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான். மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ.
நாங்கள் நாங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போவோம். எங்களுக்கு பணம் இல்லை, வசதி இல்லை. அதனால வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்துருக்கோம்.
மண்ணிலே ஈரமுண்டு.
இன்னைக்கு இந்த மெடிக்கல் கேம்ப் வைக்கிறதுனால ஜனங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம எம்சி வந்துட்டு இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாரு.
மண்ணிலே ஈரமுண்டு.
ஹெல்த் மெகா கேம்ப் பண்றாங்க. அது ப்ளீஸ் நியர்லி ஃபோர் ஹண்ட்ரட் பேருக்கு மெடிசன் எடுத்து வந்திருக்காங்க. ப்ளீஸ் அது எல்லாரும் வந்து அது யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் எங்கள் ரோட்டரி கிளப் சார்பாக கேட்டுக்கிறோம். Thank you, thank you so much.
மண்ணிலே ஈரமுண்டு.
ஏன்னு சொன்னால் நிறைய பேர் வந்துட்டு நம்ம மெடிக்கல் கேம்ப்புனாவே ஃப்ரீ கேம்ப் இருக்குதான்றதை பற்றி தான் சில பேர் யோசனை பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னாக்கா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா இங்கேருந்து வந்துட்டு இங்கே சின்ன ஹாஸ்பிட்டலு யூஹெச்சி இருக்குது, அங்கே போவாங்க. அங்கே வந்து வெறும் டேப்லெட் மட்டும் தான் கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஸ்கேன் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு இசிஜி பண்ணுறதோ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ஒரு மெடிக்கல் செக்கப் வந்து கிடைக்கிறதில்ல.
மண்ணிலே ஈரமுண்டு.
வந்து மெடிக்கல் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம அவன் கீழே டவுன், வேற எதுனா அவன் சப்போர்ட் கேட்டா பண்ணுவான் கண்டிப்பா. அதனால வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பண வசதி இல்லாம போக்குவரத்து வசதி இல்லாம ஒரு வண்டி வேணும், நம்ம சிவில் ஹாஸ்பிட்டல் போனாலும் இல்ல பெங்களூர் போனாலும் வண்டி வேணும், ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் போனா வந்து கையில பணம் வேணும்.
மண்ணிலே ஈரமுண்டு.
ஆக்சுவலி இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் இங்கே வெளியில் வந்துட்டு வைதேகி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்லாட்டி ஜாலாப் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, கேன்சர் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள் வர்றதுக்கெல்லாம் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா அவங்க தூரமாக போயிட்டு தான் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு லைன் பக்கத்துலேயே இங்கே ஜனங்களுக்கு தேவையான பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு கேம்ப் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால.
மண்ணிலே ஈரமுண்டு.
இது போல பெரிய ஹாஸ்பிட்டல் வைதேகி ஸ்பெஷலா வைதேகி ஹாஸ்பிட்டல் சொல்றேன். கேஜிஎஃப்க்கும் வைதேகி ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஒரு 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 ஏரியாவிலும் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேர் தான் வேலை செய்வாங்க வைதேகி ஹாஸ்பிட்டல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கிறாங்க பாரு, எயிட்டீன் இயர்ஸ் நம்ம time lock, south time block, Sunday time பிளாக்ல வந்து நாலு பேர் வேலை செய்யணுங்கிறாங்க. வைதேகி ஹாஸ்பிட்டல் வந்து ஏழைகள் இருந்து ஆப்பிள், ஏழைகள் ஆப்பிள் எதுனா கொய்யா பழம் தான். நம்மளால வந்து ஆப்பிள் வாங்கி சாப்பிட முடியாது, ஆனா கொய்யா பழம் வந்து எங்கன்னா வந்து பறிச்சு சாப்பிடலாம். அது போல ஏழைகளுக்காக அவங்க வந்து அந்த வைதேகி ஹாஸ்பிட்டல் ஏழைகளுக்காக இருக்க ஹாஸ்பிட்டல். யாரு கேளு, எந்த நோயாளிகள்
மண்ணிலே
இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கணும், உங்களுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், உங்களுக்கு நீங்க எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுனால வேணி பாண்டியன் வந்து இங்க ரொம்ப சிறப்பாக நடத்தின்னு இருக்காரு. எந்த கவுன்சிலருமே இது மாதிரி நடத்தினது இல்லை. இதோட மூணாவது இங்க வந்து கேம்ப் நடத்துறோம். வைதேகி ஹாஸ்பிட்டல் இருந்து வந்திருக்காங்க. அந்த டாக்டர் அனைவருக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மண்ணிலே ஈரமுண்டு.
सर, आपका वैदेही हॉस्पिटल है ना, बहुत फेमस है के जी एफ। कैसे है बोलो? अभी किसी को बीमारी आ गई तो पहले उसका मुंह में आता है हम वैदेही हॉस्पिटल जाना, क्यों तो उधर ज्यादा अच्छा से देखता है और पैसा भी कम लेता है और क्या क्या ये स्कीम्स है वो स्कीम सब वो पब्लिक को बोलता है। दूसरा हॉस्पिटल थोड़ा हॉस्पिटल है वो नहीं बोलता है, ऐसा स्कीम है, ऐसा आप, आपको फ्री से ट्रीटमेंट करना कोई नहीं बोलता है। इसलिए आप लोग को बहुत धन्यवाद सर।
மண்ணிலே ஈரமுண்டு.
நல்லதை செய்யணும். எம்சியா இருந்து செய்யற சேவையை விட இது பெரிய சேவை. இது எம்சியா இருந்து வட்டாரத்துக்கு வட்டத்தினுடைய லைட்டு மற்றும் சுகாதார வசதிகள் செய்து கொடுக்கறது விட இது அனைத்து மக்களுக்கும் சிகிச்சை பெறும்படியான ஒரு சமூக சேவையை இந்த வேலையில நடத்தி கொண்டிருக்கிற வேணி பாண்டியன் அவர்களுக்கும், அதுக்கு உறுதுணையாக வந்திருக்கின்ற இந்த ரோட்டரி பிரசிடென்ட் ஜோஷுவா அவர்களையும் இந்த நேரத்திலே நாங்கள் பாராட்டி மகிழ்விக்கின்றோம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சேவை.
மண்ணிலே ஈரமுண்டு.
அது போல வந்து தயவுசெய்து இந்த வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க உங்களை வந்து எதுவும் உங்களை தொந்து நீங்க போய் ப- பண்ணி இருக்கிறது உண்மை சொல்லுவாங்க. உங்களுக்கு உடம்புல இப்படி ப்ராப்ளம் இருக்குதுமா, உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா வைத்திய செலவு வந்து நாங்க உங்களுக்கு இலவசமா பண்ணி தரோம்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுவாங்க. அதனால ஏத்துங்க. ஆஹ் எனக்கு அப்பயே வந்து நிறைய ஜனம் கம்மியா வந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பேஜாராச்சு, என்னடா இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பண்ணுமே ஜனம் இல்லைன்னு. இப்போ பார்த்தா எனக்கு சந்தோஷம் ஆச்சு. இது வந்து யூஸ் பண்ணீங்க ரொம்ப நல்லது.
மண்ணிலே ஈரமுண்டு.
ஏனென்றால் அதிக நேரம் பேசணும்னா இன்னும் ஒரு ஹவர் பேசுவார். பாண்டியன் வந்து இந்த வட்டாரத்துல கவுன்சிலராக இல்லாமல் ஒரு ஒர்க்கராக இந்த கால்வாய் கிளீன் பண்ணணும், லைன் கிளீன் பண்ணணும், இந்த ட்ரைனேஜ் போடணும், இந்த மாதிரி எவ்வளோ சேவைகள்லாம் செய்துக்கிறாரு. இந்த கொரோனா பீரியட்ல வந்து அரிசி பருப்பு எல்லாம் காய்கறி எல்லாம் கொடுத்தாரு. எந்த கவுன்சிலரும் கொடுக்கல.
மண்ணிலே ஈரமுண்டு.
ஏன்னா வந்து வாழ்க்கையில வந்து மனுஷன்கிட்ட பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், அடியாள் இருக்கலாம், நாலு பேர் கூட இருக்கலாம். ஆனா வந்து அவனுக்கு வந்து உடம்புல வந்து சுகாதாரம் இருந்தா இருந்தா தான் வந்து அவனுக்கு வந்து மெடிக்கல் ப்ராப்ளம் எதுவும் இல்லாதா தான் நாலு பேர் நம்மகிட்ட மதிக்குவாங்க, நல்லா இருக்குவாங்க. நீங்களும் வந்து நல்லா இருப்பீங்க. தயவுசெய்து எல்லாம் பொறுமையா இருந்து இந்த மெடிக்கல் கேம்ப் அட்டன் பண்ணி உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்தா சொல்லுவாங்க. அப்படி எதனா போனா நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களை இட்டுன்னு போறேன். நான் சொல்லிக்கின்னு எனக்கு வாய்ப்பு அளித்த அனைத்து பெரியவர்கள் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
மண்ணிலே ஈரமுண்டு.
அதே மாதிரி Kamal sir, president, Kolar district vice president வந்து கமல் சாரும் கொடுத்தாரு. அதே மாதிரி எம்பி வந்தாரு முன்சாமி, அவரும் கொடுத்தாரு. கொரோனா பீரியட்ல வந்து எத்தனையோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணி அங்க வந்து கொரோனா பீரியட்ல ரெண்டாயிரம் பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க
மண்ணிலே ஈரமுண்டு.
ஜனங்க வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக நம்ம இந்த கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது வந்துட்டு ஜனங்களுக்கு இது ஒரு நல்லது.
இவங்களுக்கு எம்சிக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த ஐ
எம்சிக்கு வந்துட்டு இது நான் என்ன சொல்லணுன்னாக்கா வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஒரு கேம்ப் வந்துட்டு ஃப்ரீ கேம்ப் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம், யாராலையும் பண்ண முடியாது. அது ஒரு எம்சியாக இருந்து பண்ணுறதுனால இதில் வந்துட்டு அவருக்காக நான் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மண்ணிலே ஈரமுண்டு.
கடவுள்கிட்ட. அதே மாதிரி பாண்டி இந்த மூணு வட்டாரம் sewing box line, tank block, centre tank block, வெத்திலிக் black எல்லா லைன்லயும் ட்ரைனேஜ் போட்டிருக்காரு, கக்கிஸ் கட்டிருக்காரு, மன்றம் கட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த மாதிரி கேம்ப் போட்டு நல்ல காஸ்ட்லி மெடிசன் வைதேகி ஹாஸ்பிட்டல் இருந்து வர வச்சுக்கிறாரு. இப்ப நிறைய பேசுனாக்கா பேசினே இருக்கலாம். அதுக்கு அதுக்காக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி, thanks. ரொம்ப நல்லதாக இருக்குது, ரொம்ப நல்லதாக இருக்குது.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்க வயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.